ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி கடகம் ராசி. அதாவது சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த கடகம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆகஸ்ட் மாதத்தில் என்ன மாதிரியான நன்மைகள் நடக்கும், சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, அது மட்டும் இல்லாமல் கடகம் ராசியில் உள்ள புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாத பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, கிரக நிலை மாற்றம் எப்படி இருக்கு, இதன் மூலம் உங்களுக்கு கிரக நிலைகள் மாற்றம் மூலம் நடைபெறும் நன்மை என்ன, தீமை என்ன அப்படிங்கிற அனைத்து தகவலையுமே இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கடகராசியை பற்றின பொதுவான ஒரு சில குணங்கள் இருக்குது. மேலும் வந்துட்டு லக்கணத்திலேயே இந்த கடகம் அப்படின்னு சொன்னால் ரொம்பவும் முக்கியம் வாய்ந்த ஒன்றா பார்க்கப்படுது. நாட்டை ஆண்ட நிறைய அரசியல்வாதிகள் கடகம் லக்கணத்துக்குரியவங்களாக இருக்காங்க. பன்னிரெண்டு ராசிலையுமே தமிழ்நாடு அப்படிங்கிறது கூட எந்த ராசியை குறிக்குதுன்னு பார்த்தா கடகம் ராசி தாங்க. குரு கடகத்தில் உச்சமடைஞ்சிருக்கிறதுனால தான் தமிழ்நாட்டில் நிறைய கோவில்கள் இல்லை உள்ள மாநிலமாக திகழுது. அது மட்டும் இல்லாமல் உடல் பாகத்தில் இதயத்தை குறிக்கும் ராசியாகவும் சர ராசியாகவும் இந்த ராசியில் குரு பகவான் உச்சம் அடையிறதுனால இந்த கடகம் ராசியில் உள்ளவங்களுக்கு ஆன்மீகத்தில் அதிகபட்சமான ஈடுபாடு நிறைந்தவங்களாகவும் திகழ்வாங்க. செவ்வாய் பகவான் இங்கு நீச்சம் அடைகிறாரு. இதன் மூலம் இவங்களுக்கு வெண்மை, மஞ்சள் இந்த இரண்டு நிறமே நன்மை தரும் நிறமாக இருக்குங்க. திங்கள், செவ்வாய், வியாழன், சனி போன்ற நாட்களும் உங்களுக்கு நன்மையை தரும் நாட்களாக அமையும். சித்திரை, ஆடி, கார்த்திகை, பங்குனி போன்ற மாதங்களும் உங்களுக்கு நன்மை தரும் தமிழ் மாதங்களாக அமைஞ்சிருக்கு. பனிரெண்டு ராசிலையுமே நான்காவதாக வரக்கூடியதாக திகழுது இந்த கடகம் ராசி. இதில் பாகை தொண்ணூறு முதல் நூற்றி இருபது வரைக்கும் அமைஞ்சிருக்குங்க. இந்த கடகம் ராசியை பஞ்சபூத ராசியில் நீர் ராசி அப்படின்னு சொல்லப்படுது. இரட்டைப்படை கொண்டதாகவும் பெண் ராசியாகவும் கருதப்படுதுங்க. கடகம் ராசியோட அதிபதி சந்திர பகவான் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு மதிநுட்பம் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு செயல்லையுமே யாருக்கிட்டையுமே இரக்க குணம் உடையவங்களா திகழ்வாங்க இந்த கடகம் ராசி கொண்டவங்க. மற்றவங்களோட துன்பத்துக்கு உடனே உதவக்கூடியவங்க யாரு அப்படின்னு சொன்னால் இந்த கடகம் ராசிக்காரங்களை சொல்லலாம். இரக்கம், கருணை போன்ற குணங்களை இயல்பாக உடையவங்களாகவும் எந்த ஒரு வேலையுமே கடின உழைப்பின் மூலம் திறம்பட செயல்படக்கூடியவங்களாகவும் கடின உழைப்பாளிகள், நீர் சார்ந்த விளையாட்டுகளில் பிரியம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடகராசிக்காரங்களை சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களது குடும்பத்தின் மீது அதிக அளவு அக்கறை கொண்டவங்களாகவும் திகழ்வாங்க இந்த கடகம் ராசிக்காரங்க. மேலும் இவங்க கிட்ட பிடிவாத குணமுமே அதிகமாக இருக்கும். ஆன்மீகத்தின் மீதும் கடவுள்கள் மீதும் பக்தி அதிகமாக இருக்கும். எந்த ஒரு செயலையுமே அதில் உள்ள விளைவுகளை கண்டு பயப்படாமல் துணிச்சலாக செயல்படக்கூடியவங்க இந்த கடகம் ராசிக்காரங்க. இவங்க கிட்ட நிறைய திறமை இருக்குங்க. ஆனாலும் இவங்க கிட்ட இருக்கிற பிடிவாத குணத்தால் நிறைய செயல்களில் இவங்க பின்னடைவு ஏற்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிடிவாத குணத்தால் இவங்க நிறைய விஷயங்களை இழந்திருப்பாங்க.
இந்த கடகம் ராசி நேயர்கள் இவங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் காணும் வகையில் அமைய இந்த பிடிவாத குணத்தை மட்டும் மாற்றிக்கிட்டாங்களா ரொம்பவும் நல்லதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்கள் துயரங்கள் விலகவும் காரிய தடைகள் ஏற்படாமல் இருக்கவும் நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, அருகில் இருக்கும் அம்மன் ஆலயத்திற்கு சென்று நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வணங்கி வருவதன் மூலம் உங்களது குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். நீண்ட நாட்களாக தொடர்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர அம்மன் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அம்மன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல அம்மனுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அம்மனது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற நாங்களும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். எவ்வளவு சிறப்பு குணம் நிறைய இருக்குங்க இந்த கடகம் ராசியில. இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆகஸ்ட் மாதத்துல ஏற்படும் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் உங்களோட ராசியில சூரிய பகவானும் புதன் பகவானும் இருக்காங்க. தைரிய வீரிய ஸ்தானத்துல கேதுவும், அஷ்டமஸ்தானத்துல சனி பகவானும், பாக்கியஸ்தானத்துல ராகுவும், லாபஸ்தானத்துல செவ்வாய் மற்றும் குரு பகவானும், அயன சயன போகஸ்தானத்துல சந்திர பகவானும் இந்த மாதிரியான கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு இந்த மாதம் உங்களுக்கு. இதை தொடர்ந்து இந்த கிரக நிலைகளின் மூலம் உங்களுக்கு ஏற்படும் பலன்கள் என்ன, எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தொடர்ந்து பார்க்கலாம். உணர்வுகளுக்காக மதிப்பளிக்கும் இந்த கடகராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் இந்த மாதம் உங்களது குடும்பத்தினரை நீங்க அதிகமும் இன்னமும் அதிகமாக நேசிக்கக்கூடிய அளவிற்கான சிறப்பான நாட்களாக அமைஞ்சிருக்கு. இந்த மாதம் நீங்க வந்துட்டு பல புண்ணிய காரியத்தில் ஈடுபட்டு மன திருப்தி அடைவதற்கான வாய்ப்புகள் அமையுங்க. தனாதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு சஞ்சாரம் செய்கிறார் இல்லையா, இதன் மூலம் எல்லா விஷயத்திலையுமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையுங்க. நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி அனுகூலமான பயன்களை தரும். இதுவரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல விலகுது மாதிரி சூரியனின் சஞ்சாரத்தால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையுமே கிடைக்க போகுது. புத்தி தெளிவு ஏற்படும், உடல் ஆரோக்கியம் சீராக இருக்குங்க. உங்களோட மனதில் புது தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரித்து காணப்படும். இதன் மூலம் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலுமே ரொம்பவும் தெள்ள தெளிவாக சிறப்பான செயலாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனையை நினச்சிக்கிட்டு நீங்கள் ரொம்பவும் குழப்பம் அடைஞ்சிருப்பீங்க. அந்த குண குழப்பம் எல்லாமே இப்போ நீங்குதுங்க. உங்களது தொழில் வந்துட்டு சிறப்பாக இருக்கிறதன் மூலம் உங்களுக்கு இந்த மாதம் பணவரத்து அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். மேலும் தொழில் வியாபாரத்தில் இதுவரைக்கும் உங்களுக்கு நீண்ட நாட்களாக ஒரு சில பிரச்சனைகள் தொடர்ந்துகிட்டே வந்திருக்கும். இந்த பிரச்சனைலாம் எப்படா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனக்கவலையாக இருந்த உங்களுக்கு உங்களது தொழில் வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் கூடிய விரைவில் தீருங்க. இதற்கு தொடர்ந்து நீங்கள் அம்மன் வழிபாடை செஞ்சீங்களா, நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா கட்டாயம் நல்லதாக இருக்குங்க. அரசு மூலம் உங்களுக்கு நடக்க வேண்டிய பணிகளில் இருந்த தொய்வு நீங்கி உங்களது வேலை சுறுசுறுப்பாகவும் விரைவில் நடந்து முடியுங்க.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவிகள் கிடைப்பதற்கான யோகம் இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா, உங்களுக்கு கொடுக்கப்படுகிற வேலையை சிறப்பாக செய்வதன் மூலம் அதற்கான பலன் கூடிய விரைவில் நீங்கள் பார்க்க முடியும். மேலும் வந்துட்டு உத்தியோகத்தில் சிறப்பான நல்ல முன்னேற்றம் இருக்கும். மரியாதை, அந்தஸ்து இது எல்லாமே உயர்ந்து காணப்படும். எதையுமே செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படுங்க. உங்களோட குடும்பத்தில் மகிழ்ச்சியான கொண்டாட்டங்களும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரியவங்களோட ஆசீர்வாதம் கட்டாயம் உங்களுக்கு தேவை. பெரியவங்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும் வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அதன் பிறகு கணவன் மனைவிக்கிடையே இதுவரை இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி உங்களுக்குள்ள நெருக்கம் அதிகரித்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். உல்லாச பயணம் செல்ல நேரிடலாம். பெண்களுக்கு உங்களோட திறமை அப்படிங்கிறது வெளிப்பட்டு காணப்படுங்க. காரியங்கள் அனைத்துமே அனுகூலமாக நடக்கும். நீங்கள் வந்துட்டு இப்போ புது தெம்பு தைரியத்தோட எந்த ஒரு செயலையுமே ஈடுபடுறதன் மூலம் சிறப்பான பலன்கள் பெற முடியும். உங்களோட மனதில் தைரியம் அதிகரித்து காணப்படும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெற்ற சிறப்பான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. வேலை பளு எல்லாமே குறைந்து காணப்படும். வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். அதனால் முன்னெச்சரிக்கையாக இருங்க. திடீர் செலவு உண்டாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால பண விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்கு எல்லாமே இது வரைக்கும் உங்களோட மனதில் ஒரு சில பயத்தை போட்டு ரொம்பவும் மன அழுத்தத்தில் இருந்திருப்பீங்க. அந்த பயம் எல்லாமே இனி அகலுங்க. உங்களோட கல்வியில் வெற்றி பெற நீங்கள் கொஞ்சம் பாடுபட்டீங்கன்னா கட்டாயம் நன்மை பெறும் மாதமாக அமையும். இப்போ வந்துட்டு நாம் புனர்பூசம் நான்காம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை அனுசரித்து செல்வது உங்களோட மனதுக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறிய வாக்குவாதம் ஏற்படலாங்க. பிள்ளைகள் உங்களை புரிந்து கொண்டு நடக்கிறதன் மூலம் உங்களுக்கு மன நிம்மதி கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதன் பிறகு பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கான இந்த மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும் வாய்ப்பு பெற போறீங்க. அடுத்தவங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்கிற போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு அவங்களோட கல்வியில இருந்த போட்டிகள் அனைத்தும் விலகும். பாடங்களை படிக்கிறதுல இதுவரைக்கும் இருந்த இடையூறுகள் இனி இருக்காது. அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் துன்பம் வருவது போல இருக்குமே தவிர பாதிப்பு அப்படிங்கிறது எதுவும் இருக்காதுங்க. உங்களோட மனதில் தேவையில்லாத கவலையை போட்டுட்டு அதை இதை திரும்ப திரும்ப நினச்சி யோசிச்சுட்டு இருக்கிறத தவிர்த்துடுங்க. பயம் அவ்வப்போது ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த சமயங்களில் எல்லாமே யோகா செய்யுங்க, தியானம் செய்யுங்க. இது எல்லாமே மனதிற்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும். உங்களது பேச்சை உங்களுக்கு எதிர்ப்பாக உண்டாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்பவும் கவனமாக யோசித்து பேசுறது நன்மை தருங்க. ஆன்மீக எண்ணம் அதிகரித்து காணப்படும். அந்த சமயங்கள்லாம் ஆன்மீக வழிபாடு உங்களது மனதுக்கு புது தெம்பும் தைரியமும் கொடுக்கக்கூடியதாக அமையும்.
முன்பு கூறியது போலதாங்க, உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்கள் துன்பங்கள் உங்களை விட்டு விலகவும் காரிய தடை அகலவும் நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிற அம்மன் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு நீங்கள் அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனை அனைத்தும் தீரும், நல்ல முடிவிற்குமே வருங்க. மேலும் வந்துட்டு நீண்ட நாளாக இருந்த பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்ட கிழமைகள் என்ன அப்படின்னு பார்த்தா வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகள் அமைஞ்சிருக்கு. சந்திராஷ்டம தினங்கள் இருபது மற்றும் இருபத்தி ஒன்று. அன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயல்லையுமே மிகுந்த கவனம், எச்சரிக்கை கட்டாயம் தேவைப்படுதுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட தினங்கள் என்ன அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா பதிமூன்று மற்றும் பதினாலு இந்த இரண்டு தினங்களுமே அதிர்ஷ்டம் தரும் தினங்கள் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.